ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை ஷர்மிளா அக்காவும் குழந்தைகள் மீது வைத்திருக்க பாசமும் தாங்க. நம்ம ஷர்மிளா அக்கா ஆத்தங்குடியில் ஒரு மினி சூப்பர் மார்க்கெட் ஒன்று வச்சு நடத்திட்டு இருக்காங்க. அதுக்கு தேவையான பொருட்களை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக நம்ம ஷர்மிளா அக்கா கிளம்பி போய்கிட்டு இருந்தாங்க. ஒரு வழியா பெரிய சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்து இறங்கிட்டாங்க. அதுக்கப்புறமா ஷாப்புக்கு தேவையான ஒவ்வொரு பொருட்களையும் லோ ப்ரைஸில் குவான்டிட்டிலாம் செக் பண்ணி எக்ஸ்பைரி டேட்லாம் பார்த்து ஒரு ஒரு பொருளாக வாங்கிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல குழந்தைகள் சில பொருட்களை தட்டி விட்டு விளாண்டதை பார்த்த நம்ம ஷர்மிளாக்கா அவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக ஒரு பொருளையும் எடுத்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா தேவையான எல்லா பொருட்களையும் வாங்கின ஷர்மிளாக்கா பில் கவுண்டர்ல போய் காசை கொடுத்துட்டு அடுத்து சைக்கிள்ல எல்லா ஜாமாக்களையும் ஏற்றிக்கிட்டு ஒரு வழியா கிளம்பி வந்துட்டு இருந்தாங்க நம்ம ஷர்மிளாக்கா. கொஞ்ச தூரம் வந்துட்டு இருக்கும்போது நம்ம ஷர்மிளாக்கா என்னத்தை யோசிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்களோ தெரியல, டக்குன்னு ஸ்கிட் ஆகி கீழே விழுந்துட்டாங்க. அவங்க வாங்கிட்டு வந்த பொருட்களும் ரோட்ல செதறி விழுந்துடுச்சு. அந்த பக்கமா நடந்து வந்துட்டு இருந்த ரெண்டு குழந்தைங்க நம்ம ஷர்மிளாக்காவுக்கு கீழே விழுந்த பொருட்கள்லாம் எடுத்து கொடுத்து உதவி செஞ்சுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்த நம்ம ஷர்மிளாக்காவுக்கு குழந்தைகளின் மீது இன்னும் பாசம் அதிகமாயிடுச்சு. அதுக்காக ஒரு நாள் எல்லா குழந்தையும் தன்னோட கடைக்கு கூட்டிட்டு வந்து ஒவ்வொரு பொருளா ஃப்ரீயாவே கொடுத்தாங்க நம்ம ஷர்மிளா அக்கா. அது மட்டும் இல்லைங்க, கடையில வெளியில எங்கே போனாலும் குழந்தைகளை பார்த்த உடனே நம்ம ஷர்மிளா அக்கா கையில எந்த பொருள் வச்சாலும் அதை உங்களுக்காக கொடுத்துட்டு கிளம்பிடுவாங்க. என்னடா இங்க ரெண்டு எக்ஸ்ட்ரா சிப்ஸ் கிடக்கே, யாருக்காக நம்ம அக்கா எடுத்து வச்சிருக்காங்கன்னு பாக்குறீங்களா? வேற யாருக்குங்க, நம்ம அந்த வீடியோவை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்றவங்களுக்காண்டி தான் நம்ம அக்கா எடுத்து வச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம். இது போன்ற தமிழ் கார்ட்டூன் வீடியோக்களை பார்ப்பதற்கு நமது ஏ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.